ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த படத்தோட பேர் ஹோலி ஸ்லெப்ட் ஓவர். ரெண்டாயிரத்தி இருபதில் வெளிவந்த ஒரு எரோட்டிக் மூவி. சரி, இப்போ இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு முன்னாடி வழக்கமாக நான் சொல்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ ரிலீஸ் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட மறக்காதீங்க. படத்தோட ஆரம்பத்திலேயே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை காமிக்கிறாங்க. ஒருத்தன் நோயல், இன்னொருத்தன் பீட்டு. பீட்டோட பொண்டாட்டி பேர் மார்னி, நோயலோட பொண்டாட்டி பேர் ஆட்ரா. என்னத்தை ஆடுற அளவு தெரியல, நல்லா பேர் வைக்கிறானுங்க வாயில ஆடுற மாதிரியே. இந்த பீட்டுக்கும் மார்னிக்கும் கல்யாணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. நோயலுக்கும் ஆட்ராக்கும் கல்யாணமாகி மூணு வருஷம் ஆகுது. குழந்தைக்கு முயற்சி பண்றாங்க, ஆனா அவங்களுக்கு இப்போ வரைக்கும் குழந்தை கிடைச்ச பாடு இல்லை. அதை பத்தி தான் நோயலும் பீட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. வாழ்க்கையே ரொம்ப வெறுப்பாக இருக்கு மச்சி, நாங்களும் பார்க்காத டாக்டர் இல்லை, ஆனால் டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க, ஆனால் குழந்தை கிடைக்க மாட்டேங்குது, இதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு நோயல் சொல்லிட்டு இருக்க, அதுக்கு பீட்டோ, மச்சி வேண்டாம் மச்சி, கல்யாணமான உடனே எங்களுக்கு குழந்தை கிடைச்சிருச்சு, எப்போ குழந்தை பிறந்துச்சோ அதுக்கப்புறம் மார்னி என்னை கண்டுக்கிறதே இல்லை, சதா சர்வ காலமும் குழந்தை கூட அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறக்கே சரியாக இருக்குது, வெக்கத்தை விட்டு சொல்கிறேன்டா, வருஷத்துக்கு மூணு தடவையும் கூட நாங்கள் மேட்ரு பண்ணுறதில்ல, உனக்கே தெரியும் நான் எப்படி மேட்ருக்கு அலைவேன்னு, ஆனால் மார்னி அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு பீட்டு புலம்ப, இதை கேட்டு நோயல் ஷாக் ஆகுறான். என்ன மச்சி சொல்ற, தங்கச்சி உனக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாளா, அவ நல்ல பொண்ணாச்சே அப்படிங்கிறான் நோயலு. என்ன நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு, அவன் என்னை கண்டுக்கிறதே இல்லை மச்சி, குழந்தை பிறந்தா அவ்வளோதானா, புருஷனை கண்டுக்கூடாதா, நீயே சொல்லு அப்படின்னு பீட்டு புலம்ப, நோயலும் குழந்தை பிறந்திருக்குல்ல அந்த ஒரு உத்வேகத்தில் இருப்பா, கொஞ்ச நாள்ல சரியாயிருவா நோயல் பீட்டுக்கிட்ட சொல்றான். அதே சமயத்துல இங்க ஆட்ராவும் மார்னியும் வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. பீட்டோட பொண்டாட்டி மார்னி என்ன சொல்றான்னா, எனக்கு என்னவோ உன் புருஷன் நோயல் கிட்ட தான் பிரச்சனைன்னு தோணுது ஆட்ரா அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஆட்ராவும் தெரியலையே, நாங்க ரெண்டு பேரும் பார்க்காத டாக்டர்ஸ் இல்லை, ஆனா ரெண்டு பேர்த்தோட ரிப்போர்ட்ஸையும் பார்த்து நல்லா இருக்குன்னு தானே சொல்றாங்க, அது சரி நீங்க ரெண்டு பேரும் பெட்ல ட்ரை பண்ணிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு மார்னி கேட்கறா. அதெல்லாம் தவறாம ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நாங்க மேட்ரு சம்பவம் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், அந்த விஷயத்துலலாம் நோயலை தப்பு சொல்லவே முடியாது, அவன் வேலையை அவன் பர்ஃபெக்டா பார்த்துருவான், ஏன் பீட் உங்ககிட்ட சரி வர பண்றது இல்லையா அப்படின்னு ஆட்ரா மார்னி கிட்ட கேட்க, பண்றது இல்லையாவா, ஐயோ உனக்கு தெரியாது அவனோட டார்ச்சரு, சதா சர்வ காலமும் மேட்ருக்கு வா மேட்ருக்கு வான்னு என்னைய பொறாண்டிட்டே இருப்பான், பல நைட் எனக்கு கோவம் வந்து பலார்னு அப்பி இருக்கிறேன், நானே குழந்தைய வச்சுட்டு தன்னந்தனியாக தவிச்சிட்டு இருக்கிறேன், அதுவா என்னை நைட்டெல்லாம் தூங்க விடுறதே இல்லை, இந்த காண்டாமிருகம் வேற எப்போ பார்த்தாலும் மேட்ரு மேட்ருன்னு என்னை பார்த்தாலே அவனுக்கு சம்பவம் பண்ணணும்னு தான் தோணும் போல இருக்கு, டெய்லி தொந்தரவு பண்ணுறான், ஆனால் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் என்னால் முடியாது, எனக்கு என் பாடி தாங்காது அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு மார்னி சொல்கிறா. இப்படி இருக்கு இந்த ரெண்டு குரூப்போட டிஸ்கஷனும். வழக்கம் போல் அன்னைக்கு நைட்டு நோயலும் ஆட்ராவும் குழந்தைக்கு ட்ரை பண்ணி ரொம்ப டயர்டாக படுக்கிறாங்க. அதே சமயத்தில் பீட்டோட வீட்டில் மார்னி நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறா. பீட்டோட தம்பி வேற அவனை ரொம்ப தொந்தரவு பண்றான். தவிப்பை அடக்க முடியாத பீட்டரு மார்னியா மெதுவா வந்து முதுகுல சுரண்டவும் அவ கொஞ்சம் அசைஞ்சாலும் போச்சு விட்டு சொருகிடுவான். ஆனா மார்னி பாத்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்கா. அதனால வேற வழி இல்லாம பீட்டு கையடிக்க ஆரம்பிக்கிறான். செம்மையா என்ஜாய் பண்ணி கையடிச்சுட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா மார்னியோட மாங்கனிக மேல கையடிச்சு ஃபுல்லா கஞ்சியை துப்பி வச்சிட்றான். இப்படி ஒரு ஹாபி இந்த பைய பிள்ளைக்கு. மறுநாள் நோயலை மீட் பண்ண பீட்டு இந்த விஷயத்த சொல்றான். இதை கேட்டு நோயலுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. ஏண்டா பக்கத்துல பொண்டாட்டி இருக்க, பொண்டாட்டியை நினைச்சு கையடிக்கிறியா? இப்படிப்பட்ட ஒரு ஜென்மத்தை நான் இப்ப தாண்டா முதல் முறையா கேள்விப்படுறேன் அப்படின்னு நோயல் சொல்ல, இல்ல மச்சி இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, அடிக்கடி நான் இந்த மாதிரி பண்ணி தான் என்னோட தாகத்தை தீர்த்துக்கிறேன் அப்படின்னு மார்னி வருத்தப்படுறான். அன்னைக்கு ஆட்ராக்கு ஒரு இமெயில் வருது. அதை பார்த்தோன்னே அவ டென்ஷன் ஆகிறா. பாடி மூவ்மெண்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த நோயல் என்னாச்சு அப்படின்னு ஆட்ரா கிட்ட கேட்கவும் அவ கிட்ட இருந்து இமெயில் வந்திருக்கு அப்படிங்கிறா மொட்டையா. யாரு அந்த ஹோலி கிட்ட இருந்தா அப்படின்னு நோயல் கேட்கவும் ஆமா அப்படிங்கிறா. என்னவா அப்படின்னு நோயல் கேட்கவும் தெரியல, என்னை பார்க்க விரும்புறதா போட்டிருக்கா. காலேஜ் முடிஞ்சு பன்னெண்டு வருஷம் ஆகுது. இந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரு தடவை கூட என்னை பார்க்கணும்னு அவளுக்கு தோணலை. இப்போ திடீர்னு அவளுக்கு தோணியிருக்காமா. எனக்கு என்னமோ அவள் வரது பிடிக்கல அப்படின்னு சொல்லவும் நோயலும் அவளை சமாதானப்படுத்துறான். என்ன ஆட்ரா, உங்கள் காலேஜ் டைமில் ஹோலி உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ஜிகிரி தோஸ்து, ஏதோ காரணத்தால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு தீராத இடைவேளை ஏற்பட்டுருச்சு. அவள் வரட்டுமே, வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனா உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறது தெரிய போகுது. நீ தான் அடிக்கடி அவளை பற்றி ரொம்ப உயர்வாக பேசுவியே அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை நான் முடிவு பண்ணிட்டேன், நான் அவளை பார்க்க போகிறதும் இல்லை, அவளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடர போகிறதும் இல்லை அப்படிங்கிறா. சரி ஓகே உன்னோட இஷ்டம் அப்படின்னு நோயலும் விட்டுறான். நல்லா தூங்கிட்டு இருந்த நோயலை ஆட்ரா வந்து எழுப்புறா. நோயல் ஒரு நிமிஷம் எந்திரி, உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லவும், என்னம்மா இந்த நேரத்தில் என்ன பேசணும், எதா இருந்தாலும் காலையில் பேசிக்கலாமே, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படிங்கிறான். இல்லை இல்லை உங்கள்கிட்ட இப்போவே சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லவும் சரி சொல்லு அப்படின்னு தூக்கத்தோடையே நோயல் எந்திரிச்சு உட்கார்றான். நானும் அவ்வளோ காலேஜில் மேட்டர் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சட்டுன்னு சொல்ல வந்ததா வேகமாக சொல்லிடுறா. இதை கேட்டதும் நோயலுக்கு தூக்கமே கலைஞ்சு போகுது. என்னது நீயும் அவளும் காலேஜில் மேட்டரா, அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் லெஸ்பியனா, என் பொண்டாட்டி ஒரு லெஸ்பியனா அப்படின்னு அவன் ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறான். லெஸ்பியன்னா நாங்கள் நிறையா தடவைலாம் பண்ணதில்லை, ஒரே ஒரு தடவை தான் பண்ணியிருக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தடவை கண்டினியூஸாக பண்ணோம் அவ்வளோதான் அப்படிங்கிறா. சரி அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லு அப்படின்னு தூக்கம் கலைஞ்ச நோயல் பொண்டாட்டியோட லெஸ்பியன் ஹிஸ்டரியை கேட்டு புல்லரிச்சு எந்திரிச்சு உட்கார்றான். ஆமாம் இதையெல்லாம் ஏன் நீ என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்ட நோயல், நீங்கள் ரெண்டு பேரும் மேட்ரு பண்ணீங்கன்னு சொன்னேன், அது எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் பண்ண முடியும் அப்படின்னு அவன் டவுட்டை கேட்க, டே லூஸு, அதுக்குன்னு எத்தனை டாய்ஸ் இருக்குது, அந்த டாய்ஸில் தாண்டா நாங்கள் ரெண்டு பேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு நோயல் கேட்கவும், எனக்கும் அவளுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, உங்கள்கிட்ட இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் மறைச்சிட்டேன் அப்படின்னு ஆட்ரா சொல்லவும், இல்லை இல்லை புரியுது புரியுது, இதெல்லாம் நாட்டில் இப்போ ரொம்ப சர்வசாதாரணம் தான், நான் ஒன்றும் இதை பெருசாக எடுத்துக்கல, இப்போ நீ தூங்கு, காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் தூங்க போயிடுறாங்க. காலையில் டின்னர் டேபிளில் உட்காந்துட்டு இருந்த ஆட்ரா, நான் ஹோலியை மீட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், என்ன இருந்தாலும் அவள் என்னோட ஃப்ரெண்டு இல்லையா, என்ன விஷயமா என்னை பார்க்க வர்றா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது, அதனால் அவளை மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன் அப்படின்னு ரிப்ளை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறா. ஏய் என்னம்மா இதைத்தானே நான் நைட்டே சொன்னேன் அப்படின்னு நோயல் சொல்லவோ, அது எப்படி புருஷன் சொல்கிறத கேட்டு பொண்டாட்டி பண்ணிட்டா அப்புறம் பொண்டாட்டிக்கு என்ன மதிப்பு, அதுதான் நானே யோசிச்சு நானே பண்ணினேன் அப்படிங்கிறா. சரியா போச்சுமா, நீ ஏன் வேண்டான்னு சொல்லுவ, அப்புறம் நீ ஏன் வேணும்ப, ரைட்டு. இந்த விஷயத்தை பற்றி நோயலுக்கு பீட்டுக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். அதனால் நேராக அவனை வந்து மீட் பண்ணுறான். அவன் ஏதோ புல்வெளியில் படுத்துட்டு வானத்தை வெறிச்சு பார்த்துட்டு படுத்திருக்கிறான். ஊரெல்லாம் நல்ல பொண்டாட்டி அமைஞ்சிருக்கு, எனக்கு மட்டும் நல்ல பொண்டாட்டி அமையலையே அப்படிங்கிற வருத்தத்தில் அவன் படுத்திருக்கான். அவனை வந்து பார்த்த நோயலும், டே மச்சி என் பொண்டாட்டி ஒரு லெஸ்பியனாமாடா அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட பீட்டு அப்படியே ஷாக்காகி எந்திரிச்சு உட்கார்றான். என்ன மச்சி சொல்ற, தங்கச்சி அப்படிப்பட்டவளா அப்படின்னு ஆச்சரியமா கேட்க, ஆமா மச்சி, நைட்டு மூணு மணிக்கு தூங்கிட்டு இருந்தேன், என்னை எழுப்பி இந்த விஷயத்த சொன்னா அப்படின்னு நேற்று அந்த ஹோலியை பத்தி நடந்த அத்தனை டிஸ்கஷனையும் சொல்றான். தூரத்திலிருந்து பார்த்தா நோயல் நிக்க, பீட்டு எந்திரிச்சு உட்கார்ந்துருக்க, அது ஒரு தப்பான கோணத்துல தெரிய, அப்போ அங்கே வந்த பக்கத்து வீட்டு லாயரு இவங்க ரெண்டு பேர் ஏதோ அந்த மாதிரி விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு, என்னப்பா எல்லாம் ஓகேவா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. உடனே பீட்டும், லாயர் சார் லாயர் சார் உங்களுக்கு விஷயம் தெரியுமா, நோயலோட பொண்டாட்டி ஆட்ரா லெஸ்பியனாமே அப்படிங்கவும், ஓ அப்படியா, நடத்து நடத்து, உனக்கு ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி நோயலை பார்த்துட்டு போறாரு. அட பாவிகளா, இதெல்லாம் வெளியே பரப்புற விஷயமா, ஸ்கூல் பசங்களை விட மோசமா இருக்கீங்களேடா. இந்த சமயத்தில் ஆட்ராக்கு மார்னி ஃபோன் பண்றா. என்ன ஆட்ரா, என்கிட்ட சொல்லவே இல்லை, உனக்கு ஸ்கூல் டைம்ல ஹாலி அப்படின்னு ஒரு லவ்வர் இருந்தாலாமா, நீங்க ரெண்டு பேரும் என்னென்னவோ வச்செல்லாம் மேட்ரு பண்ணீங்களாமா அப்படின்னு அவ ஃபோன் பண்ணி கேட்க, நான் பேக்கரியை டெவலப் பண்ண விஷயம் நைட்டு மூணு மணிக்கு தானே என் புருஷனுக்கே தெரியும், காலையில வரைக்கும் அவன் என் பக்கத்துல தானே படுத்திருந்தா அப்படின்னு வடிவேலு ரேஞ்சில் அவ யோசிக்கிறா. சரி இன்னைக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்ல மீட் பண்ணுவோம்ல, அப்ப பேசிக்கலாம், இப்போ ஃபோனை வை அப்படின்னு ஆர்டரா சொல்லிடுறா. அதை தொடர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் டேபிளில் இதை பற்றி தீவிரமாக நாலு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து அன்னைக்கு நைட்டு பீட்டு நோயலுக்கு ஒரு அருமையான ஐடியா சொல்கிறான். இதோ பாரு மச்சி, ஆட்ராவும் ஹாலியும் ஆல்ரெடி லெஸ்பியன்னு சொல்கிற, அப்போ ஹாலி வரும்போது ஆட்ராக்கும் ஹாலிக்கும் ஒரு ஸ்பார்க் ஓடும், நீயும் அந்த ஸ்பார்க்கில் ஏன் கலந்துக்க கூடாது அப்படின்னு கேட்க, இதை கேட்டு நோயல் கொஞ்சம் ஷாக் ஆகுறான். அப்படின்னா நாங்கள் மூணு பேரும் அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்க, நான் தான் சொல்கிறேன் பாரு, அந்த ஹாலியோட ஃபோட்டோஸ் எல்லாம் பாரு அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பேஜில் அவள் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் காமிக்கிறான். சும்மா சொல்லக்கூடாது மச்சி, செம்மையாக இருக்கா இல்லை அப்படின்னு நோயலும் அவளை பார்த்து சொல்லுடுறான். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த மூணு பேர் விஷயம் ஒர்க் அவுட் ஆகும். நீ உன் பொண்டாட்டியும் போட்டுடலாம், பொண்டாட்டி போடுற அவள் ஃப்ரெண்டையும் போட்டுடலாம். யோசிச்சு பாரு, இதெல்லாம் ஒரு ஃபன் தானே. நோயல் ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். என்ன மச்சி யோசிக்கிற, முதல் வேலை தங்கச்சிக்கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி பேசு அப்படின்னு பீட்டு நோயலை உசுப்பி விட, எனக்கு என்னவோ இது சரிப்பட்டு வரும்னு புரியல, நீ கம்பல் பண்ணுறதால நான் அவகிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு ஆட்ரா கிட்ட பேசலான்னு வரா. அவ பார்த்தீங்கன்னா பாத் ஸ்டெப்குள்ளே நல்லா நுரைக்கு நடுவில் படுத்திருக்கிறா. ஏப்பா கேமராமேன், அந்த நுரையெல்லாம் போனதுக்கப்புறம் காமிக்கலாம் இல்லை, நாங்களும் பார்த்துருப்போமில்ல அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணுது. இதை பற்றி கேட்டலாம் அப்படின்னு நோயல் வாய் எடுத்த சமயத்தில் காலிங் பெல் அடிக்குது. வந்து கதவை திறந்தா வாசல்ல ஹோலி நின்றுட்டு இருக்கா. ஏய் என்னம்மா இது மண்டை முள்ளம் பண்ணி உடம்ப செலுத்துக்கிட்ட மாதிரி அப்படின்னு தான் அந்த பொண்ணை பார்த்தா நம்மளுக்கு தோணுது. ஆனால் நோயல் அவளை பார்த்தோன்னே அப்படியே ஆணு வாயை பொளந்து நிற்கிறான். நம்ம தலைக்கு ஒரே சந்தோஷம், வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு அவளை உள்ள கூட்டிட்டு வரான். சாரி நோயல், நான் நாளைக்கு தான் வரேன்னு ஆட்ரா கிட்ட சொல்லியிருந்தேன், பட் என் வேலை முடிஞ்சிருச்சு, இன்னைக்கே வந்துட்டேன், உங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல இல்லை அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக இல்லை, நீ எப்போ வருவ அப்படின்னு ஆட்ரா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நோயல் சொல்ல, அப்படியா, இன்னும் என் மேலே அவளுக்கு அஃபெக்ஷன் இருக்கும் போல நினைக்கிறேன் அப்படின்னு ஹோலி சொல்கிறா. அம்மா இங்கே பெட்ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு அவ கேட்கவும், என்னது பெட்ரூமா அப்படிங்கிற நோயல் வேற ஏதோ எதிர்பார்த்து, ஃபஸ்ட்டு நான் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்ரூமில் போய் தூங்கணும், ரொம்ப லாங் ட்ராவலாக, அதனால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஓ அப்படியா அப்படின்னு கேட்ட நோயல் அவளோட சூட்கேஸை தூக்க முடியாமல் மாடிக்கு தூக்கிட்டு வரான். ஸோ இதோ பாரு, இதுதான் பாத்ரூமு, குளிச்சுக்கோ, ஆப்போசிட்டில் இருக்கு பார்த்தியா, இதுதான் கெஸ்ட் பெட்ரூமு, உனக்காக ஆட்ராவே சுத்தம் பண்ணி வச்சிருக்கா, நீ இங்கே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லவும், ஏய் ரொம்ப பரவாயில்லப்பா, நான் மனசுக்குள்ள ஆட்ரா எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுவா அப்படின்னு கற்பனை பண்ணி வச்சிருந்தேன், அதே மாதிரி உன்ன மாதிரி ஹேண்ட்ஸமான புருஷன் கூட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னவ படுக்க போயிடுறா. ஹோலி தூங்கி எந்திரிச்சு வருவா அப்படின்னு ஆட்ராவும் நோயலும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா காலையில தூங்க போனவ இப்ப நைட் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அவ வராததால அவளை பார்க்கறக்காக ஆட்ராவே அவ ரூமுக்கு வர்றா. ஏற்கனவே அவ ரெண்டு தடவை வந்து பார்த்துட்டு போயிருப்பா. ஹோலி அசந்து தூங்கிட்டு இருக்கிறதால அவளை எழுப்பாம போயிருப்பா. நைட்டு ஒரு வழியா எந்திரிச்சிட்டா. பல வருஷங்களுக்கு அப்புறம் ரெண்டு லெஸ்பியன் ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ணிக்க ஒரு காதலோட கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குதுடி அப்படின்னு ஹோலி சொல்ல, நீ வந்தா போதும், டேபிள் எல்லாம் ரெடியா இருக்கு அப்படின்னு ஆட்ரா சொல்றா. இந்த சமயத்துல கீழே நோயல் பார்த்தீங்கன்னா பீட்டுக்கு ஃபோன் பண்றான். எல்லாம் உன்னால வந்தது மச்சி, நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், நீ தான் ஹோலி கூட த்ரீசம் பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு தேவையில்லாம மனசுக்குள்ள ஆசை வளர்த்திட்ட. அவளை பார்த்ததுலேருந்து என்னால் என் தம்பியை அடக்கவே முடியல, நான் இப்போ என்ன பண்றது, அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறான். அதுக்கு பீட்டும், இதோ பாரு நோயல், நீ மட்டும் கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு காய் நகர்த்துனீன்னா கண்டிப்பாக அவள் காய் அடிக்கலாம், நான் கேரண்டி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே அப்படி இப்படி இருந்தவங்க தான், பெருசாக கண்டுக்க மாட்டாளுகடா மச்சி, என் பேச்சை கேளு அப்படின்னு இன்னும் எச்சா பீட்டு அவனுக்கு ஸ்க்ரூ கொடுக்குறான். இப்போ மூணு பேரும் டின்னர் டேபிளில் உட்காந்துருக்காங்க.
அந்த ரெண்டு பொண்ணுகளும் ரொம்ப கேஷுவலாக பேசிட்டே சாப்பிட நோயல்னால உட்காரவே முடியல. ஏதோ பைல்ஸ் வந்தவனாட்டாவே நெளிஞ்சிட்டே இருக்கிறான். எப்படியாச்சும் ஹோலியை சம்பவம் பண்ணிடணும் அப்படின்னு ரொம்ப தவிப்பாக இருக்கிறான். இதை எப்படி சொல்ல முடியும்? அதனால் ஆட்ராக்கும் ஹோலிக்கும் அவங்க காலேஜ் டைமில் இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் தனக்கு தெரியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு போட்டு உடைக்கிறான். இதை கேட்டு ஹோலி கோவப்படுவா அப்படின்னு பார்த்தா அவள் ரொம்ப கூலாக ப்ளே பண்ணுறா. ஆனால் டென்ஷன் ஆனது ஆட்ரா மட்டும்தான். நான் எவ்வளவு பர்சனலாக அந்த விஷயத்த சொன்னேன், இதை ஹோலி முன்னாடி நீ பேசினது எனக்கு பிடிக்கல அப்படின்னு கோச்சிட்டு எந்திரிச்சு போயிடுறா. ஆனால் நோயலோட மனசுக்குள்ள பீட்டு சொன்னதே தான் வந்து வந்து போயிட்டுருக்கு, கண்டிப்பாக ஹோலி அக்செப்ட் பண்ணுவா அப்படின்னு. அதனால் கோச்சிட்டு போன மனைவியை பற்றியும் கூட கேர் பண்ணிக்காம ஹோலி கிட்ட சட்டுன்னு போட்டு உடச்சிட்றான். நம்ம மூணு பேரும் நான் நீ ஆட்ரா த்ரீசம் பண்ணலாமா அப்படின்னு ஓப்பனாக கேட்டுடுறான். இதை பொறுமையாக கேட்டுட்டு இருந்த ஹோலி சிரிக்கிறா. கோவப்படுவான்னு பார்த்தா அதுதான் இல்லை, எனக்கு ஓகே தான், ஆனால் ஆட்ரா எப்படி ஃபீல் பண்ணுவான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு அவ சொல்லவும் இந்த பதிலை நோயல் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் இவ்வளவு சீக்கிரத்தில் ஹோலி இதுக்கு அக்செப்ட் பண்ணுவான்னு அவன் சத்தியமாக நினச்சி பார்க்கல. அப்படின்னா உனக்கு சம்மதமா அப்படின்னு நோயல் கேட்க, ஆக்சுவலாக எனக்கு இது ஒன்றும் பெரிய தப்பாக தெரியல, உங்கள் ரெண்டு பேர்த்து சம்மதத்தோட நம்ம மூணு பேரும் ஒன்றா இருக்கிறது ரொம்ப ஃபன்னாக இருக்கும், எனக்கும் அது ஆசையாக தான் இருக்குது அப்படின்னு அவ சொல்லவும் இதை கேட்டு சந்தோஷத்தில் நோயல் துள்ளி குதிக்கிறான். அந்த சமயத்தில் தான் ஆட்ரா வெளிவரா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டதும் அவளுக்கு செம கடுப்பாகுது. என்னது த்ரீசம்மா, நாசமா போச்சு, நான் இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு திரும்பவும் கோவச்சிட்டு பெட்ரூம்குள்ளே போயிடுறா. நோயல் ஹோலி கிட்ட கெஞ்சுறான், ஜஸ்ட் வெயிட் பண்ணு, நான் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன், நம்ம மூணு பேரும் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே பெட்ரூம்குள்ளே ஓடி வர்றான். நோயல் கிட்ட அவ கத்துறா, என்ன நினைச்சிட்டு இருக்காவோ, என் புருஷனை அவ போடணும்னு ஆசைப்படுறாளா அப்படின்னு கேட்கவும் அப்பதான் நோயலும் சொல்றான், இதோ பாரு ஹோலி, இந்த ஐடியாலாம் அவளோடது இல்லை, என்னோட ஐடியா. நான் எதுக்காக இந்த பிளான் பண்ணேங்கிறத கோவப்படாம கேளு. உனக்கு இன்னும் ஹோலி மேல காதல் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். நீயும் அவளும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு பண்ணேன். காலேஜ் டைம்ல நீங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி இருக்க வேற பொருளை யூஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா இப்பதான் எங்கிட்டவே பொருள் இருக்கு, அதனால அந்த பொருளை நீங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணி விளையாடட்டும் அப்படிங்கிற அந்த நல்லெண்ணத்துல தான் நான் சொன்னேன். என் பொருள் உனக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கும் பிடிக்கலாம் இல்லையா அப்படின்னு ரொம்ப நேக்கா பேசுறான். ஆனா ஆட்ராவோ, எனக்கு இதுல சுத்தமா சம்மதம் இல்லை, உன் பொருள் எனக்கு மட்டும்தான், அது வேற யார் வாய்க்கும் போக நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறா. சரி உன் விருப்பம் அப்படின்னு தோலை குலுக்கிட்டு நோயல் ஹாலில் வந்து உட்கார்றான். அப்பதான் ஹோலியும், என்னாச்சு போனது, ரொம்ப சோர்ந்து போய் வர, ஆட்ரா வேண்டான்னு சொல்லிட்டாளா அப்படிங்கிறா. அவ வேண்டான்னு சொன்னான்னா அது வேணும்னு அர்த்தம், கொஞ்சம் வெயிட் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்ல அவன் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரம் கழிச்சு வெளிவந்த ஆட்ரா, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் சம்மதம்னா எனக்கும் சம்மதம் அப்படின்னு அவ சம்மதத்தை கொடுக்க அப்புறம் என்ன, மூணு பேரும் இன்டிமேட்டா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா ஆட்ராவும் ஹோலியும் தான் அதிக நேரம் சம்பவம் பண்றாங்க. அந்த சமயத்துல பெல்லடிக்க சத்தம் கேட்க, போ போ உன் ஃப்ரெண்டுக்கு பொறுக்க முடியல போல் இருக்கு, ஃபோர்ஸம் கேட்டு வந்திருப்பான், போய் நீயே பாரு அப்படின்னு நோயல் அனுப்பிச்சு வைக்கிறான். போய் கதவை ஓப்பன் பண்ணா மாரினி மூஞ்சி ஃபுல்லாக வழிஞ்ச கஞ்சியோட உள்ளே வர்றா. எங்கே ஆட்ரா? அந்த ராஸ்கல் பீட்டு நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் மூஞ்சி ஃபுல்லாக கஞ்சி ஆக்கிட்டான் அப்படின்னு கத்திட்டே உள்ளே போக ஒரு வழியாக பீட்டை வர சொல்லி பீட்டையும் மாரினையும் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு போதும் போதுன்னு ஆயிடுது. என்ன தடை வந்தாலும் இதை கண்டினியூ பண்ணியே தீருவேன் அப்படின்னு இப்போ ஹோலி துணியெல்லாம் கழட்டி வீசிட்டு ஸ்விம்மிங் பூல்குள்ளே குதிக்கிறா. நான் வரமாட்டேன், தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு ஆட்ரா வரம இருக்க அவளை பிடிச்சி ஸ்விம்மிங் பூலை தள்ளி விட்ட நோயல் அவனும் உள்ளே குதிக்கிறான். அப்புறம் என்ன, மூணு பேரும் ஸ்விம்மிங் பூல்குள்ளேயே சும்மா ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஸ்விம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படி எப்படியோ தடப்பட்டு கடைசியில் அந்த மூணு பேரும் குறிப்பாக நோயல் எதிர்பார்த்த மாதிரி அந்த சம்பவம் வெற்றிகரமாக நிறைவேறுது. அப்போ தான் ஆட்ரா ஹோலிக்கும் அவளுக்கும் காலேஜ் டைமில் என்ன பிரச்சனையாச்சு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறா. அதாவது இந்த ஹோலி ரொம்ப ஃப்ரீ மைண்டட், ஆட்ராவை மட்டும் அவள் லவ் பண்ணல, மற்ற பசங்க கூடமும் அவள் அப்படி இப்படின்னு இருக்க ஆரம்பிக்க இது ஆட்ராக்கு பிடிக்கல. ஏன்னா அவள் ஹோலியை ரொம்ப லவ் பண்ணா, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வாக்குவாதம் வர அதனால தான் ரெண்டு பேர்த்துக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்ரா நோயலை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஹோலி எங்கே போனா அப்படிங்கிறதே இப்போ வரைக்கும் தெரியல. இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அப்போ சட்டுன்னு நோயல் ஆட்ராவை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறான். ஸோ நீ ஹோலியை ரொம்ப லவ் பண்ண, இப்பவும் லவ் பண்ணுற, ஒருவேளை ஹோலி உங்கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா என்னை விட்டு பிரிஞ்சு போயிருவியா அப்படின்னு கேட்குறான். கண்டிப்பாக மாட்டேன், ஏன்னா நான் உன்னை இப்போ ரொம்ப லவ் பண்ணுற நோயல், ஏதோ காலேஜ் டைமில் நான் ஹோலியை லவ் பண்ணிட்டு இருந்தேன் உண்மைதான், ஆனால் இப்போ என்னோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீ தான் நோயல், நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு அவ சொல்லவும் அப்போ தான் ஹோலி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறா. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் காலேஜில் படிக்கும்போதே நோயலை லவ் பண்ணிட்டு இருந்தேன், அது ஒன் சைடடா. அப்போ நோயல் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தான். இப்போ கூட நோயல் என்னை லவ் பண்ணால் கண்டிப்பாக நான் அவனை ஏற்றுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு அவ சொல்லவும் இதை கேட்டு ஆட்ராக்கு தூக்கி வாரி போடுது. அடி பாவி, ஃப்ரெண்டோட புருஷன் தெரிஞ்சும் கூட அவனை ஆட்டைய போடணும்னு நினைக்கிற பாரு, நீ எல்லாம் ஒஸ்ட் கேரக்டர், முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியே போ அப்படின்னு கத்துறா. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல ஹோலியும் அந்த ரூமை விட்டு வெளியே போறா. அந்த சமயத்துல தான் ஆட்ரா இத்தனை வருஷமா நோயல் கிட்ட மறைச்சு வச்சிருந்த ஒரு விஷயத்த சொல்றா. அதாவது காலேஜில் ஆட்ரா இன்னொரு பையனை லவ் பண்ணியிருக்கா, அவன் கூட நிறைய சம்பவம் பண்ணியிருக்கிறதாகவும் அதன் மூலமா இவ வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த சமயத்துல குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு டாக்டரை போய் பார்த்து வயிற்றை சுத்தம் பண்ணியிருக்கா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது தேவையில்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறதான் தேவை அப்படிங்கிற அந்த காரணத்தால தான் இந்த பழைய விஷயத்தெல்லாம் நான் சொல்லலை அப்படிங்கவும் அதை கேட்ட நோயலும் நான் சமீபத்தில் தான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணேன், என் ஸ்பெர்ம் கவுண்டெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, என்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னார். அதனால் உங்கள்கிட்ட பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல வரல, நம்ம ரெண்டு பேர்த்துக்கிட்டும் பிரச்சனை இல்லை, குழந்தை கிடைக்கிற போது கிடைக்கட்டும், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக சொல்கிறான். மறுநாள் காலையில் ரூமை விட்டு ஆட்ராவும் நோயலும் வெளியே வர இவங்களுக்காக பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஹோலி டேபிளில் உட்காந்துருக்கா. சாரி, நேற்று நைட்டு நம்ம மூணு பேர்த்துக்குள்ளே என்னென்னமோ நடந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்ன ஹோலி, நான் உங்களுக்காக தான் சமைச்சு வச்சுருக்கேன், சாப்பிடுங்க அப்படிங்கிறா. ரெண்டு தட்டு தான் இருக்குது, அப்போ நீ சாப்பிட்லையா அப்படின்னு ஆட்ரா கேட்க, இல்லை நான் சாப்பிடல, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க விரும்பலை, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் கடைசியாக அவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி பிடிச்சி குட் பை சொல்லாமா அப்படின்னு கேட்குறா. அவங்க ரெண்டு பேரும் சம்மதிக்க அவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி பிடிச்சி குட் பை சொல்கிறா. ஆட்ராவை கட்டி பிடிக்கும்போது அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி நேற்று நைட் இருந்த மாதிரியே மஜாவாக இருக்க போகிறோம் அப்படின்னு ரகசியமாக அவள் காதுக்குள்ளே சொல்லிட்டு குட் பை சொல்லிட்டு போனவ சட்டுன்னு திரும்பி வரா. அன்னைக்கு நைட்டு நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பிஸ்கட் கொடுத்தேன் இல்லையா, என்னோட கம்பெனியில் நானே தயாரிச்சதுன்னு சொல்லி, அந்த பிஸ்கட்டில் போதை மருந்து கலந்துருந்தேன், அதனால தான் பெட்ரூமில் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஓவராக எக்ஸைட் ஆகி சம்பவம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுறா. இப்போ இந்த சீன் ஷிஃப்ட் ஆகி சில மாதங்களுக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. நோயலும் ஆட்ராவோட முயற்சிக்கு பலனா இப்போ ஆட்ரா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இந்த சந்தோஷமான விஷயத்த நோயல் பீட்டுக்கிட்ட வந்து சொல்கிறான். அப்புறம் மச்சி உன்னோட அந்த கஞ்சி சிதறெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பீட்டை பார்த்து கேட்க, அது போயிட்டே தான் இருக்கு மச்சி அப்படிங்கிறான் பீட்டு. எப்படிரா, அதான் அன்னைக்கு அவ மூஞ்சிலெல்லாம் கஞ்சி சிந்திட்டேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணாளே, இப்போ என்ன பண்ற அப்படின்னு கேட்க, மூஞ்சில கஞ்சியை சிதறடிச்சாதானே கண்டுபிடிப்பா, நான் தான் அவ தலைமுடியில கஞ்சியை சிதறி அடிச்சிடறனே அப்படின்னு அவன் சொல்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சிரிச்சுக்கிறானுங்க. இதோட இந்த படம் முடியுது. இந்த படத்தில் சொல்லும்படியாக ஒரே ஒரு காட்சி தான் இருக்கும், ஆனால் அது தரமாக இருக்கும். ஆனால் படம் ஃபுல்லாக ஏகப்பட்ட கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அதுவும் சம்பவங்கள் எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் நிறையா இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.